ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் வீட்டு சமையல் நான் உங்கள் ஜீவா பேசுகிறேன். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா, சென்னையிலேருந்து நான் தேனிக்கு வந்திருக்கேன். தேனி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், ஓடைப்பட்டின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் வந்திருக்கேன். இது எங்கள் அப்பாவோட தோட்டம். எங்கள் அப்பா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என் தம்பிக்கு கல்யாணம், அதனால் நாங்கள் விசேஷத்துக்கு வந்திருக்கோம். சரி, தோட்டத்தை சுற்றி பார்க்கலாமேன்னு வந்தோம். பாருங்கள், தோட்டம் வந்து வந்தாச்சு தோட்டத்துக்கு. ஆனால் ஆனால் பாருங்கள், எங்கள் அப்பாங்க தண்ணி பாய்ச்சிட்ருக்காரு செடிக்கெல்லாம். எங்கள் காய் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா இந்த வாட்டி வித்தியாசமாக அவரைக்காய் ப்ளூ கலரில் அவரைக்காய் போட்டிருக்காரு. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த கலர் அவரைக்காய் போட்டிருக்காரு. இந்த சைடு ஃபுல்லாகவே அவரைக்காய் தான், ஃபுல்லாகவே இந்த கலரில் தான் இருக்கும். இந்த சைடு இந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாவக்காய் செடியாக இருக்கும். அங்கே எங்கள் அம்மா நான் கீரை கேட்டேன்னு சொல்லி பறிச்சிட்ருக்காங்க. எங்கள் அப்பா அங்கே தண்ணி பறிச்சிட்ருக்காங்க. என் தம்பி அங்கே அவரைக்காயெலாம் பறித்ததை வந்து வெயிட் போட்டு எடுத்து கட்டிகிட்ருக்காரு. வாங்க, நான் எவ்வளோ பறிச்சிருக்காங்க, எவ்வளவு இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம். பாருங்கள், அவரைக்காய் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. கோஸு ப்ளூ கலரில், கேரட்டு ப்ளூ கலரில், அவரைக்காய் ப்ளூ கலரில். நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை.
இது வந்து நான் ஒன்றே நான் வந்தாலும் தவாய்
இது எங்கள் அப்பா மட்டும்தான் அந்த அவரைக்காய் போட்டிருக்காங்களாம்.
நம்ம மார்க்கெட்லேயே ஏற்ற நமக்கு நம்பரு ப்ளூ கலர்
இப்போ மார்க்கெட்டில் சேல்ஸ் வருதுன்னா அது எங்களோடது தானா, அதுதான் சொல்லிகிட்ருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆறு
இப்போ இதை வந்து எங்கள் அப்பா அந்த பாருங்கள், அந்த சாக்கில் எடுத்து போட போகிறாங்க. ஈரதில் இதில் எடுத்து இப்படி போட்டுருவாங்க. போட்டு தான் மார்க்கெட்டுக்கு அமுச்சு விட்ருவாங்க. எத்தனை கிலோப்பா வெயிட் இருக்கும்?
எண்பது தொண்ணூறு கிலோ.
தொண்ணூறு கிலோ வெயிட் போடுவாங்க. அந்த சைடு பாவக்காய் இதோட பூவை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கலரில் தான் பூ இருக்கும். இது வந்து நான் ப்ளூன்னு சொன்னேன், ப்ளூ கிடையாதான். என்ன கலர்ப்பா?
பர்பிள்.
என் பையன் சொன்ன பாருங்கள், அந்த கலர் தான். இன்னொரு வாட்டி சொல்லு சத்தமா.
பர்பிள்.
Purple colour. இதே கலரில் தான் காயும் இருக்கும், பூவும் இருக்கும். இதோட செடி பாருங்கள், அப்படியே இப்படியே வரும், இப்படியே வரும். அப்படியே அழகாக காயெல்லாம் பூக்கும் பாருங்கள். இதில் தான் பறித்து பறித்து மூட்டையாக போடுவோம். இது இருக்கு பாருங்கள் பூ. இப்போ நம்ம பாவக்காய் செடி பார்க்கலாம். பாவக்காய் செடி சின்னதாக இருக்குது. இது கொஞ்சம் பெருசானா எப்படின்னு காட்டுறேன். இங்கே இந்த பாருங்கள், இது கொஞ்சம் பெருசு, இது அதை விட பெருசு. இதுதான் இந்த கயிறு வச்சு தான் காட்டுவாங்க. வளர்ந்துக்கிட்டே வந்துச்சுன்னா இது அப்படியே பாருங்கள், இப்படியே வரும். வந்து தான் இப்படியே வரும். இது வந்து நாங்கள் காய் பூவோட காட்டுறோம். என்ன பாருங்க, இதுதான் பூ பாருங்கள்.
அது
காய் வந்துடுது, லாஸ்ட்டில் தான் பூ வரும். இது பாருங்கள், இந்த இதை காட்டுப்பா, அழகாக இருக்குப்பா.
இந்த எத்தனை இந்த நீட்டை இங்கே காய்
அப்படியே பெருசாக காட்டு.
பெருசு காட்டுறா, தெரியுதாடா? ஆ அதுதான்.
இது கொஞ்சம் பெருசான தான் இதுலேருந்து உடச்சி இதுலேருந்து உடச்சி மூட்டையாக போட்டு மார்க்கெட்டுக்கு அமுச்சு விடுவாங்க.
ம்
இது ஃபுல்லாகவே பாவக்காய் செடி தான்.
இது யார் காமிச்சது?
ஃபுல்லாக பாவக்காய் செடி, அந்த சைடு அவரைக்காய் செடி, எல்லாமே பர்பிள் கலர் தான் இருக்கும். பாருங்கள் பாவக்காய் பெருசானா இப்படி தான் இருக்குது. இதை தான் நம்ம உடைப்போம். அழகாக இருக்குல்ல?
ஏய் வாமா, இது தூக்கி போடுமா.
முன்னாடியில் இந்த மாதிரிலாம் தண்ணி நம்ம பாய்ச்சவே மாட்டோம். முழுசாகவே மம்முட்டியை வச்சு கொத்தி ஃபுல்லாக பண்ணுவோம். ஆனால் இப்போல்லாம் சொட்டு நீர் பாசனம், தண்ணி இல்லாதனால சொட்டு நீர் பாசனம் போட்டு இந்த மாதிரி வந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. முன்னாடி இருந்த வாழ்க்கையை விட இந்த வாழ்க்கை என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் இந்த சொட்டு நீர் பாசனம் போட்டு விட்டு. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் செடி. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோவக்காய் செடி. இப்போ தான் சின்னதாக வளர்ந்துட்டுருக்கு. எங்கள் அப்பா வந்து இதெல்லாம் களையெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ தண்ணி இதில் பாய்ச்ச போகிறாங்களாம். அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த கோவக்காய் செடி எப்படி இருக்குன்னு வாங்க பார்ப்போம். இந்த பாருங்கள், இவ்வளோ தான் சின்னதாக தான் வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் பெருசு, இது பெருசு. இந்த பாருங்கள், இப்படியே வருது. இந்த கம்பியிலெல்லாம் சுற்றி சுற்றி விட்டுருவாங்க. இதெல்லாம் பூ பூத்து காய் காய்க்கும். இந்த பாருங்கள், வெயில் உங்களுக்கு காட்ட முடியல நானே. இதை பாருங்கள், இதுதான் பூ பூத்து கோவக்காய் வைக்கும். இன்னும் இதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க, இன்னும் ஒரு மாதம் ஆகும்ப்பா அப்படின்னாங்க. பாருங்கள், இது கோவக்காய் செடியோட பூவு. இந்த பாருங்கள், இது காய் காய் காய், இது பூவு. இந்த பாருங்கள், இது காய், இது பூவு. அழகாக இருக்குல்ல கோவக்காய் செடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு வாள் வந்துச்சுன்னு சொன்னேன். என் தம்பி பையன், அவங்கள காட்டுறேன். சத்தமே இல்லாமல் போய் அவங்கள நம்ம வீடியோ எடுக்கல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அந்த குடிசைக்குள்ளே உக்காந்துருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். அப்படியே வாங்க போகலாம். நம்ம கோவக்காய் செடி தாண்டி, பாவக்காய் செடி தாண்டி அவரைக்காய் செடிக்குள்ளே போகணும் அவங்கள பார்க்குறதுக்கு. வந்தாச்சு, நம்ம இப்போ வந்தாச்சு. என்ன பண்ணுறது?
ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது க்ரீன் கலரில் அவரைக்காய். அதை வந்து நீங்கள் பர்பிள் கலரில் பார்த்துருப்பீங்க, இப்போ க்ரீன் கலரில் இங்கே பாருங்கள். இதுதான் செடி, இது ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் கொண்டு வந்து. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அவரைக்காய் செடி ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் இருக்கும். அந்த தோட்டத்தில் பர்பிள் கலர் பார்த்துருப்பீங்க, இது வந்து க்ரீன் கலரில். அந்த பாருங்கள், பூவும் பாருங்கள், க்ரீன் கலர் அவர் அவரைக்காலையும் நம்ம இந்த கலரில் தான் பர்பிள் கலர் தான் வருது. நல்லா காட்டுறேன், இந்த பாருங்கள், பர்பிள் கலரில். க்ரீன் கலர் அவ அவரைக்காலையும் அதே பூ தான், ப்ளூ கலர்லேயும் அதே பூ தான், சாரி பர்பிள் கலர்லேயும் அதே பூ தான். இது ஃபுல்லாகவே பாருங்கள். என் பையன் அங்கே உட்காந்துருக்கான்.
என்னெல்லாம் எதுக்கு காட்டுற? ஓய் பரதா.
இதுதான் க்ரீன் கலர் அவரைக்காய். வாங்க நான் அடுத்தது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதை துவரை செடி. இதை நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். வெயிலாக இருக்கிறது, செம்மையாக வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இந்த நெட்டு ஃபுல்லாகவே அந்த செடி தான் போட்டு. இங்கே வேப்ப மரம் இருக்குது. இது கீழே தான் நம்ம உட்காந்துட்ருப்போம். ஃபுல்லாக அவரைக்காய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது எங்கள் வீட்டு வாள், கடைசி வாள். சாலை கட்டி புடவை எடுத்துகிட்டு வரல, அவர் தூங்க வைக்காதனால சுடிதாரோட சாலை கட்டி தூங்க வச்சுட்டு கிடக்குற. ஆனால் தூங்க மாட்டேங்குது. வாள் சும்மா வாள், செம்ம வாள். ஆ கூப்பிட்றாங்க, கூப்பிட்றவங்க. ஹாய் எல் தம்பியா, உம்மா கொடு, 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 இன்னும் தரு, இன்னும் தருவேன், இன்னும் தருவேன், இன்னும் தருவேன்.
ரெண்டு காலோட விரிச்சுக்கிட்டு
ஈகத்தால் எடுத்து தரேன். இன்னும் உம்மா கொடு, உம்மா கொடு, உம்மா கொடு. அவர் எல்லாருக்கும் உம்மா கொடுக்குறாங்களாம்.
நல்லா காலை எப்படி விரிச்சு வச்சுக்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தோட்டத்தை காட்டினேன். இன்றைக்கி சாயந்தரமாக எங்கள் தம்பிக்கு கல்யாணம், அதனால் அங்கே போய் கெட்டி மேளத்தை பார்க்கலாம். அந்த வீடியோவும் பாருங்கள். சாயந்தரமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்டு வரேன். பாய். ஓகே பாய். மலை பக்கத்தில் இருக்கிறதுனால அழகாக இருக்கும். ஃபுல்லாக சுற்றி மலையாக தான் இருக்கும். இந்த மாதிரி காத்தாடி தான் மாட்டி விட்டுருப்பாங்க. கோவக்காய் செடி, இது கோவக்காய் தோட்டம். இது ஃபுல்லாகவே கோவக்காய் தான். இது கருவேப்பிலை, இது முருங்கை மரம். வாங்க அடுத்து பார்க்கலாம்.
இந்த சைடு தென்னை மரம். அந்த டேங்கில் தான் நம்ம ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வைப்போம். கிணறுலாம் கிடையாது, அதெல்லாம் மூடிட்டாங்க. இதில் தான் தண்ணி ஃபுல் பண்ணி வச்சுட்டு மூணு நாலு தோட்டத்துக்கு சேல்ஸ் ஆகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க தண்ணி பாய்ச்சிப்பாங்க. அந்த பாருங்கள் செவ்வாழை பழம், கிட்ட போய் பார்க்கலாம். அது முருங்கை மர தோட்டம் பாருங்கள். எங்களோட என்ன சொல்கிறது, அது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து அப்பா பூட்டி வச்சுட்டாங்க. இங்கே தான் திங்ஸ் எல்லாம் வச்சுப்பாங்க, மருந்து அடிக்கிற திங்ஸு. மழை காலத்தில் வந்து அங்கே தான் உட்காந்துப்போம். இந்த இடத்துல தான் உட்காந்து சாப்பிடுவோம், எடுப்போம், நல்லாயிருக்கும். வண்டி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அது வந்து துவரை செடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் காத்தாடி சுற்றிட்டு கிடக்கு. எங்கள் மலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த சைடு காட்டினது இல்லைங்களா மலை, அதுதான் மலை. இங்கே கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிறதுனால எப்பயுமே குளு குளுன்னு இருக்கும். பாருங்க, அவரைக்காவை பறித்து மூட்டை போட்டு கட்டியாச்சு. இதை வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போய்ட்டு அது மார்க் சேல்ஸ் ஆகும். என் பையனை என் தம்பி பையனை அங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. வாய்க்கால தண்ணி ஓடுது.
நம்மளும் இந்த வாய்க்கால் இந்த மாதிரி விளாண்டாதான். இந்த மாதிரிலாம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். இப்போ இவங்க ஆசைப்பட்டாங்கன்னு எங்கள் அப்பா திறந்து விட்டாங்க. இல்லைன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டு வச்சுருப்பாங்க.
ಸಬ್ಮರೀನ್ ಬಂದ್ರಿ I ಬಂಡಿಯಲ್ಲಿ.
தோட்டத்தை தண்ணி பாய்ச்சுறவங்க.
என்னப்பா வா, அதை அப்படியே தண்ணி எடுத்து விட பார்த்து பாரு போயிட்டு.
ஆ சரி. இது அகத்தி செடி. இது பெரிய மரமாக இருந்துச்சு, வெட்டிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் உடச்சி தான் நம்ம சேல்ஸுக்கு கொடுப்பாங்க. மரத்தை உடச்சிட்டாங்க. இதை நம்ம அமாவாசைக்கெல்லாம் மாடுகளுக்கு வாங்கி கொடுப்போம். ஏகாதசிக்கெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். அகத்திக்கீரை பெரிய மரமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், உடச்சி விட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரத்தில் என் தம்பியோட நிச்சயதார்த்தம், நாளைக்கு கல்யாணம், அதெல்லாம் பார்க்கலாம். அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.